ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், அவர் மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் வல்லமையை கச்சையாக கொண்டுள்ளார். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். பூவுலகை அவர் நிலைப்படுத்தினார், அது அசைவுறாது. உமது அரியணை தொடக்கத்திலிருந்தே நிலை பெற்றுள்ளது. நீர் தொன்றுதொட்டே நிலைத்துள்ளீர். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். உம்முடைய ஒழுங்குமுறைகள் மிகவும் உறுதியானவை. ஆண்டவரே, என்றென்றும் தூய்மையே உமது இல்லத்தை அழகு செய்யும். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார்.
திருப்பாடல் தொண்ணூத்தி மூன்று. ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார்.
இஸ்ரேல் மக்கள் இறைவன்தான் தங்கள் அரசர், இறைவன்தான் தங்களை ஆளுகின்றார், ஆட்சி செய்கின்றார் என்பதை உணர்ந்து வழிபாட்டில் கொண்டாடியதைத்தான் இந்த திருப்பாடல் தொண்ணூத்தி மூன்று எடுத்து எம்புகிறது. இறைவன்தான் தங்களை ஆளுகின்றார் என்பதை வாழ்ந்து காட்டினார்கள். அதனால்தான் நீதி தலைவர்கள் எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது இறைவார்த்தையிலே கிதியோனை பார்த்து இந்த மக்கள் சொல்லுவார்கள், நீர் எங்கள் அரசராக ஏற்றுக்கொள்ளும், எங்கள் அரசராக இருந்து எங்களை ஆட்சி செய்யும் என்று சொல்லுகிற போது கிதியோன் அழகாய் சொல்லுவார், நான் உங்களை ஆள மாட்டேன், என் மகன் உங்களை ஆட்சி செய்ய மாட்டான், மாறாக ஆண்டவரே நம்மை ஆளுவார் என்று சொல்லி ஆண்டவருடைய அரசாட்சியை, ஆண்டவர் தங்களை ஆளுவதை அங்கே எடுத்து என்பதை நம்மால் உணர முடியும். அரசருக்கெல்லாம் அரசரான இறைவனுடைய அரசாட்சியை குறித்து, ஆட்சியை குறித்து பாடுகிற இந்த திருப்பாடல் தொண்ணூத்தி மூன்றை மூன்று பகுதிகளாக பிரிக்கலாம். முதலிலே இந்த இறைவனுடைய அரசாட்சி எப்படிப்பட்ட ஒரு அரசாட்சி? நிலையான ஒரு அரசாட்சி. அதைத்தான் இறை வார்த்தைகள் ஒன்று மற்றும் இரண்டு நமக்கு கண்முன் நிறுத்துகிறது. இரண்டாவது, இந்த அரசாட்சி எப்படிப்பட்ட ஒரு அரசாட்சி? வெற்றியின் அரசாட்சி. இறை வார்த்தை மூன்று மற்றும் நான்கு நமக்கு சொல்லுகிறது. மூன்றாவதாக, இந்த அரசாட்சி ஒரு தூய்மையான அரசாட்சி. அந்த தூய்மை எதிலே வெளிப்படுகிறது என்று சொன்னால் கடவுள் கொடுத்திருக்கிற சட்டங்களிலே வெளிப்படுகிறது என்பதை இறை வார்த்தை ஐந்து நம் கண்முன் நிறுத்துகிறது. அன்புக்குரிய இறை மக்களே, இந்த இறைவனுடைய அரசாட்சி எப்படிப்பட்ட ஒரு நிலையான அரசாட்சி என்று சொன்னால், ஏன் இது நிலையான அரசாட்சி என்று சொன்னால், எப்படி உலகத்தில் இருக்கிற அரசர்கள் எல்லாம் தன்னுடைய வேற்று நாட்டினரை வென்று தங்களுடைய அரசாட்சி அந்த நாட்டின் மீது பரவ செய்கிறார்களோ, அதே போல இறைவன் தன்னுடைய வல்லமையால் உலகில் இருக்கிற எல்லா அரசுகள் மீதும் தன்னுடைய ஆட்சியை செய்து வென்று அந்த அனைத்து நாடுகளின் மீதும் அனைத்து ஆட்சியின் மீதும் தன்னுடைய அரசாட்சியை விரிவுபடுத்துவதை இந்த மக்கள் ஆழமாய் நம்பினார்கள். அதை தங்களுடைய விழாவினுடைய தொடக்க விழாவிலேயே, வழிபாட்டினுடைய துவக்க நாளிலேயே, முதல் நாளிலேயே நினைவு கூர்ந்து கொண்டாடினார்கள். தொடக்க காலத்திலிருந்து இந்நாள் வரை இந்த அரசாட்சி ஒரு நிலையான அரசாட்சி. ஏனென்று சொன்னால் கடவுளே இதை வழி நடத்துகிறார், கடவுளே ஆளுகிறார், ஆட்சி செய்கின்றார். அவர் நிலையான உறுதியான ஒரு அரசராய் அங்கே வீற்றிருக்கிறார். இந்த மக்கள் உடன்படிக்கை பேழையை பவனியாய் கொண்டு வந்து இதோ கொலுவேற்றுகிற போது, இதோ அங்கே பீடத்தின் முற்றத்திலே நடுவிலே வைத்து நிற்கிற போது எதை குறிக்கிறது என்று சொன்னால், ஆண்டவர் இதோ அரசு புரிகிறார், ஆட்சி பீடத்திலே இதோ ஆடம்பரமாய் இதோ மிகப்பெரிய ஒரு அரசராக வீற்றிருந்து நம்மை எல்லாம் அரசாளுகிறார் என்பதை அந்த நிகழ்வு கண்முன் நிறுத்து. ஆக இறைவன் துவக்கத்திலிருந்து இந்நிமிடம் வரை தன்னுடைய அரசாட்சியை நிலையான ஒரு அரசாட்சியாய் வைத்திருக்கிறார். ஆனால் இந்த நிலையான அரசாட்சியிலே அவ்வப்போது பிரச்சனைகள் இருந்தது, போராட்டங்கள் இருந்தது. அந்நிய தேசத்திடமிருந்து, அந்நிய நாடுகளிடமிருந்து இதோ எத்தனையோ பிரச்சனைகள், போராட்டங்கள், போர்கள் மூண்டது, அடிமைத்தனம் இருந்தது. அதே போல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய, பயத்தை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகளாக அந்த இருப்பினும் கூட ஆண்டவர் அங்கே அரசாளக்கூடியவராய் இருப்பதால் வெற்றி உண்டு. அதைத்தான் இன்றைய திருப்பாடல் வரக்கூடிய ஒரு சில அடையாளங்கள், ஆறுகள், பெருவெள்ளம், கடல், பேரலைகள், இவையெல்லாம் கடவுளுடைய எதிரிகளாக சித்தரிக்கப்பட்டன. ஆக இப்படி நிலையான ஒரு அரசாட்சியிலே கடவுளுடைய எதிரிகளாய் இவை வருகிற போது என்ன நடந்தது? இது வெற்றியின் அரசாய் மாறுவதற்கு கடவுள் அங்கே போரிடுகிறவராக, கடவுள் அவர்களுக்காய் அரசாட்சி புரிகிறவராக இருக்கிறார், வல்லமையை கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, உலக அரசுகளிலே தான் தேர்ந்து கொண்ட அந்த மக்களுக்கும் வல்லமையை, தன்னுடைய வல்லமையை கொடுத்து அவர்கள் வழியாகவும் தன்னுடைய சொந்த மக்களை பாதுகாக்கிறார், தன்னுடைய சொந்த மக்களுக்கு வெற்றியை கொண்டு வருகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த இஸ்ரேல் மக்களுக்கு கடவுள் வெற்றியை கொடுத்து கொண்டே இருந்தார். அந்த இஸ்ரேல் மக்கள் என்ன நினைத்தார்கள் என்று சொன்னால், கடவுள் தங்கள் அரசராய் இருப்பதால் அவர் எங்கள் சார்பாக நிற்க வேண்டும், எங்களுக்காய் போராட வேண்டும், எங்களுக்காய் வெற்றியை கொடுக்க வேண்டும், இது அவருடைய கடமை என்பதாக அந்த இஸ்ரேல் மக்கள் நம்பினார்கள். மூன்றாவதாக, இந்த அரசாட்சி ஒரு தூய்மையினுடைய அரசாட்சி. அன்புக்குரியவர்களே, இன்றைய நவீன நாட்களிலே இந்த அரசியல் அரசாட்சி என்பது ஒரு கலப்படம் நிறைந்திருக்கிற இந்த நாட்களிலே இந்த தூய்மையின் அரசாட்சி என்பதை குறித்து சிந்திப்பது நமக்கு கிடைத்த ஒரு பேறு என்று சொல்லலாம். கடவுளுடைய அரசாட்சி ஒரு தூய்மையான அரசாட்சி. அந்த தூய்மையான அரசாட்சி மட்டும்தான் இறுதி வரை நிலைத்து நிற்க முடியும். இந்த தூய்மையினுடைய அரசாட்சியிலே பங்கெடுக்கக்கூடிய ஒவ்வொருவரும் புனிதமான நிலையிலே இருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால், கடவுள் புனிதராக இருப்பதால், நம்மை ஆளுகிற அரசர் புனிதராக இருப்பதால், அந்த அரசாட்சியில் பங்கெடுக்கிற ஒவ்வொருவரும் புனிதர்களாக மாற வேண்டும், புனித குடிமக்களாக மாற வேண்டும். அது எப்போது நிகழும் என்று சொன்னால், ஆண்டவர் அந்த புனிதத்திலே வளருவதற்காய் திருச்சட்டங்களை கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு குடிமகனும் அந்த இறை ஆட்சிக்குரிய அந்த திருச்சட்டத்தை, கட்டளைகளை கடைபிடிக்கிற போது அந்த கடவுளுடைய புனிதத்துவத்திலே பங்கெடுத்து நாம் எல்லாம் அந்த கடவுளுடைய புனிதமான அரசாட்சிக்கு உரிய குடிமக்களாய் மாறுகிறோம். அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு நாளும் விண்ணுலகில் இருக்கிற ஜெபத்தை ஜெபிக்கிற போது நாம் சொல்லக்கூடியது, ஆண்டவரே உமது ஆட்சி வருக என்று சொல்லி. ஆண்டவருடைய அரசாட்சி என்பது இப்போது வந்து கொண்டு இருக்கிறது, வந்துவிட்டது. ஏன்? அது நம் மத்தியில் தான் செயல்படுது. அழகா இறைவார்த்தை சொல்ல, இறை அரசு என்பது அங்கே இங்கே என்பது அல்ல, உங்கள் நடுவில் இருக்கிறதாக. நாம் இப்போது இந்த புனிதத்திலே வளர்ந்து திருச்சட்டத்தை கையாண்டு புனிதத்திற்கான இந்த விழுமியங்களை எல்லாம் நாம் இந்த உலகிலே வாழ்ந்து காட்டுகிறோமோ, அப்போது கடவுள் கனவு கண்ட அந்த இறை அரசு, இறையாட்சி இந்த மண்ணிலே மலரும். ஆக கடவுள் அரசர் ஆய் நமக்கு இருக்கிற இந்த நேரத்துல நாம் எல்லாம் அவருக்கேற்ற குடிமக்களாய் மாறுவதற்கு இறைவன் கொடுத்த திருச்சட்டங்களை கடைபிடிக்க வேண்டும். இப்படிப்பட்ட நிலைக்காய் நாம் ஜெபிப்போம்.
அன்பு தெய்வமே இறைவா, நீர் எங்களுக்கு அரசராக, எங்களையெல்லாம் வழி நடத்துகிறவராக, எங்களுடைய போராட்டங்களிலே எங்கள் சார்பாய் நின்று போராடுகிற ஒரு ஆட்சிய தெய்வமாக நீர் இருக்கிறீர். நன்றி சொல்லுகிறோம் தகப்பனே. உம்முடைய அரசாட்சியை வர வேண்டும் என்று ஜெபிக்கிற நாங்கள் அந்த அரசாட்சியை எங்களுடைய புனிதமான விழுமியங்களால், வாழ்க்கை முறைகளால் கொண்டு வர எங்களுக்கு உணர்த்தும். அதை தொடர்ந்து வாழ்வாக்க அருள் புரியும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.